ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் ப்ரெக்னன்சியோட தேர்ட் வீக்கில் என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இந்த 3rd week அப்படின்றது ப்ரெக்னன்சியில் ரொம்பவே முக்கியமான ஒரு ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த டைமில் தான், இந்த தேர்ட் வீக்கில் தான் ஃபெர்டிலைசேஷனும் இம்ப்ளான்டேஷனும் நடக்கும். So first week of pregnancy எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு பீரியட் ஆகுது இல்லையா, அதுதான் உங்களோட ஃபஸ்ட்டு வீக் ஆஃப் ப்ரெக்னன்சி. ரெண்டாவது வீக் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்குது இல்லையா, அதுதான் உங்களோட ரெண்டாவது வீக் ஆஃப் ப்ரெக்னன்சி. ஏன்னா நமக்கு வந்து பீரியட்ஸ் டேட்டை வச்சு தான் நம்ம கால்குலேட் பண்ண முடியும். நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணும்போது உங்களோட லாஸ்ட் மென்ஸ்ட்ரல் பீரியட் டேட்டில் இருந்தால் உங்களுக்கு எஸ்டிமேட்டட் டியூ டேட் கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து நமக்கு கன்செப்ஷன் எப்போ நடக்குது, ஃபெர்டிலைசேஷன் எப்போ நடக்குது அப்படின்னு எக்ஸாக்டாக நமக்கு தெரியாது. ஸோ ஓவுலேஷன் டைமும் எல்லாராலையும் கரெக்டாக சொல்ல முடியாது. அதனால தான் நீங்கள் ஸ்கேனுக்கு போகும்போது டாக்டர்ஸ்லாம் வந்து உங்களோட லாஸ்ட் மென்ஸ்ட்ரல் பீரியட் டேட் எப்போவோ அதில் இருந்தால் உங்களோட ப்ரெக்னன்சி கால்குலேட் பண்ணி சொல்லுவாங்க. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறப்ப நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு நாலு வாரமாவது ப்ரெக்னெண்ட்டாக இருப்பீங்க. ஸோ முதல் வாரம் வந்து உங்களோட பீரியட் நடக்கக்கூடிய வாரம். இந்த முதல் வாரத்தில் உங்களோட ஓவரியில் இருக்க நிறைய ஃபாலிக்கல்ஸ் இருக்கும் இல்லையா, அது வந்து வளர ஆரம்பிக்கும். இந்த வளர ஆரம்பிக்கிற ஃபாலிக்கல்ஸ் வந்து எதனால் அப்படின்னா எல்ஹெச் அப்படின்ற ஹார்மோனோட தூண்டுதல்னால ஃபாலிக்கல்ஸ் வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு வீக்கில் நடக்கிறது. ரெண்டாவது வீக்கில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஓவுலேஷன் நடக்கும். ஓவுலேஷனுக்காக உங்களோட பாடி வந்து ப்ரிப்பேர் ஆகும். இந்த நிறைய ஃபாலிக்கல்ஸ் இருக்கு இல்லையா, அதிலிருந்து ஒரு எக் இல்லைன்னா ரெண்டு எக் வந்து மெச்சூர் ஆகி வெளியே வரத்துக்காக ரெடியாக இருக்கும் இந்த ஓவுலேஷன் டைமில். அதுக்கு எல்ஹெச் அப்படின்ற ஹார்மோன் வந்து உங்களோட ரெண்டு ஓவரியில் எந்த ஓவரியில் எக் வந்து மெச்சூர் ஆகிருக்கோ அந்த ஓவரியை தூண்டி விட்டு அந்த எக் ரப்சர் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது இந்த எல்ஹெச் அப்படின்ற ஹார்மோன். இது வந்து உங்களோட ப்ரெக்னன்சியோட செகண்ட் வீக்கில் ஓவுலேஷன் நடக்கும். தேர்டு வீக் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னா இந்த டைமில் தான் ஃபெர்டிலைசேஷன் அல்லது கன்செப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து நடக்கும். கன்செப்ஷன்னா என்ன அப்படின்னா உங்களுக்கு ஓவுலேஷன் டைமில் வெளியே வர கருமுட்டை இருக்கு இல்லையா, இந்த ஓவுலேஷன் ஃபேஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ஓவுலேஷன் நடந்தால் தான், கருமுட்டை வெளியே வந்தால் தான் நம்ம ப்ரெக்னென்ட் ஆக முடியும். ஸோ ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க எல்லாருமே இதை வந்து தெரிஞ்சிருக்கணும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சிலருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அப்படி இருக்கவங்க நீங்கள் ஓவுலேஷன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேர்டு வீக்கில் பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசேஷன் நடக்கும். ஓவுலேஷன் டைமில் வெளியே வர எக்கு வந்து ஸ்பெர்முக்காக வெயிட் பண்ணும். ஸோ எவ்வளோ நாள் வெயிட் பண்ணும் அப்படின்னா 24 மணி நேரம் வந்து வெயிட் பண்ணும். அந்த எக்கு வந்து 24 மணி நேரம், அதாவது ஒரு நாள் வந்து உயிரோடு இருக்கும். அந்த ஒரு நாளில் ஸ்பெர்ம் வந்து ஃபெர்டிலைஸ் ஆச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரெக்னன்சிக்கு சான்ஸ் இருக்குது உங்களுக்கு. அப்படி ஃபெர்டிலைஸ் ஆகாதப்போ அந்த எக்கு வந்து உங்களுக்கு பீரியட் டைம் பீரியட்ஸாக வெளியே வந்துடும். இப்படி ஃபெர்டிலைஸ் ஆன எக்கு வந்து ஒரு செல்லுலேருந்து டிவைட் ஆக ஆரம்பித்து நிறைய செல்லாக மல்டிபிள் செல்ஸாக மாறும். அடுத்த சில நாட்களில் அதுதான் நடக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி ஃபெர்டிலைஸ் ஆன எக் வந்து ஃபலோப்பியன் டியூப் வழியாக கீழே இறங்கி உங்களோட கர்ப்பப்பையை வந்து சேரும். இந்த கர்ப்பப்பையில் தான் இம்ப்ளான்டேஷன் அப்படின்னு நடக்கும். இப்படி ஃபெர்டிலைஸ் ஆன எக் வந்து கர்ப்பப்பைக்கு வரத்துக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 வீக்லேருந்து, அதாவது 6லேருந்து 12 நாட்கள் வரைக்கும் ஆகும். இந்த டைம் தான் இம்ப்ளான்டேஷன் விண்டோ அப்படின்னு சொல்கிறோம். இந்த டைமில் தான் இம்ப்ளான்டேஷன் நடக்கும். அதாவது ஃபெர்டிலைஸ் ஆன எக் வந்து உங்களோட கர்ப்பப்பையில் பதியும். ஸோ இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஓவுலேஷன் முடிஞ்ச 6லேருந்து 10 நாள், காமனாக 8லேருந்து 10 நாளில் இம்ப்ளான்டேஷன் நடந்துடும். மோஸ்ட்லி ஒரு 80% பெண்களுக்கு 8லேருந்து 10 நாள் இம்ப்ளான்டேஷன் நடந்துடும். ஸோ இந்த டைமில் உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து பேக் பெயின் இருக்கும், ஒரு சிலருக்கு அடி வயிறு வலி இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து ப்ரௌன் டிஸ்சார்ஜ் இருக்கும். இந்த ப்ரௌன் டிஸ்சார்ஜ் எதனால் வருது அப்படின்னா, இம்ப்ளான்டேஷன் டைமில் உங்களோட கர்ப்பப்பையை அந்த கரு வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுனால அங்கே இருக்க ஓல்டு பிளட்டு வந்து வெளியே வரும். 1 or 2 drops இருக்கும். இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் அப்படின்றது 1 or 2 drops இருக்கும், 1 or 2 days மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் ப்ளீடிங் அதிகமாக இருந்தது அப்படின்னா அது வந்து இம்ப்ளான்டேஷன் கிடையாது, உங்களுக்கு பீரியட்ஸாக கூட இருக்கலாம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக இந்த பீரியட் நடக்கிற ஒரு சில நாளுக்கு முன்னாடி இல்லை அந்த டைமில் தான் இம்ப்ளான்டேஷன் நடக்கும். ஸோ வந்து இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்காக இல்லை பீரியட்ஸா அப்படின்னு கன்ஃபியூஸ்டாக இருக்கவங்களுக்கு ப்ரௌன் டிஸ்சார்ஜ் இருக்குது, 1 or 2 drops தான் இருக்குது, ரொம்ப லைட் ஸ்பாட்டிங் மாதிரி இருக்குது அப்படின்னா அது வந்து இம்ப்ளான்டேஷன். நீங்கள் வந்து ப்ரெக்னன்சிக்கு சான்ஸ் இருக்குது, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, அஃபிஷியலாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ப்ளீடிங் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, கட்டி கட்டியாக இருக்குது, உங்களுக்கு வந்து பீரியட் ஃப்ளோ இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அது பீரியட்ஸ் தான், இம்ப்ளான்டேஷன் கிடையாது, நீங்கள் அந்த மந்த் வந்து ப்ரெக்னென்ட் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஃபெர்டிலைஸ் ஆன எக்கு வந்து உங்களுக்கு ஓவுலேஷன் வந்து கால்குலேட் பண்ணுவீங்க இல்லையா, எக் ஒயிட் டிஸ்சார்ஜ் வச்சு கால்குலேட் பண்ணுவீங்க. அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த ஓவுலேஷன் சிம்டம்ஸ் அதெல்லாம் வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இந்த டைமில் உங்கள் ஃபெர்டைல் விண்டோவில் நீங்கள் சேர்ந்துருக்கும் போது நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஓவுலேஷன் டைமில் வெளியே வர எக்கு வந்து ஃபெர்டிலைஸ் ஆனால் அது ஃபலோப்பியன் டியூப் வழியாக கீழே இறங்கி உங்களோட கர்ப்பப்பையில் பதியிறதை இம்ப்ளான்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஆல்ரெடி நம்ம வந்து இதை நிறைய டைம் சொல்லியிருக்கோம். இது வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பீரியட் சைக்கிளோட 3வது வாரத்தில் நடக்கும். இந்த டைமில் உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் நடந்திருந்தது அப்படின்னா நீங்கள் அஃபிஷியலாக ப்ரெக்னென்ட். ஆனால் உங்களோட ப்ரெக்னன்சியில் நீங்கள் பார்க்கும்போது இது வந்து உங்களோட 3வது வாரம். ஆனால் உங்களோட பேபியோட ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபெட்டல் ஏஜ்னு சொல்லுவாங்களே, அது வந்து இதுதான் முதல் வாரம். ஸோ 3வது வாரத்தில் ரொம்ப முக்கியமான வாரம். ஓவுலேஷன் முடிஞ்சு ஃபெர்டிலைசேஷன், இம்ப்ளான்டேஷன் எல்லாமே நடக்கும். ஸோ இந்த வாரத்தில் உங்களுக்கு implantation cramps, implantation bleeding, brown discharge இதெல்லாம் இருக்கிறத வச்சு நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.